தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை தீர்க்க annamalai வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறார். உண்மையா சொல்ல போனா நாங்க தான் சவுக்கால் அடிக்கணும் annamalai. பண்ற வேலைக்கு எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை மோடி அரசிடம் வந்து வாங்கி தராததுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் annamalai சவுக்கால் அடிச்சிருக்கணும். நீங்க தான் ஏன் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதி? நீங்க தானே மோடி சர்க்காருக்கு பிரதிநிதி. மோடி சர்க்கார் தர வேண்டிய அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் இது பேரிடர் நிதி எங்களுக்கு வரல, எங்களுக்கு வேற கல்வி நிதி வரல, மருத்துவ கட்டமைப்பு நிதி எல்லாம் வரல. இதுக்கெல்லாம் உண்மையா தமிழ்நாட்டு மக்கள் தான் annamalai சவுக்கால் அடிக்கணும். பேசும் பொழுது கொச்சையான வார்த்தை பேசுறாரு. பேசினா நீ கேட்டிருப்பீங்க இல்லையா? அது தரல இது தரல அப்படின்னு வார்த்தையை விடுறாரு. ஒரு தலைவருடைய பண்பா அது. தரலன்னா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. எங்கிட்ட வரி வாங்குறீங்கல்ல, எல்லாத்துக்கும் வரி வாங்குறீங்கல்ல, அப்ப திருப்பி தரல கேள்வி கேட்காம என்ன பண்ணுவாங்க? திமுக கேக்குதா அதிமுக கேக்குதா? நாங்க கேட்கறோம், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க annamalai. சவுக்கடி அடிக்க அடிக்கிற நாங்க தயாரா இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இருபத்தி ஒரு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வரிசை சவுக்கால் அடிச்சு மக்கள் விரட்டி இருக்கிறாங்க. மக்கள் தான் சவுக்கால் அடிச்சிருக்கிறாங்க. ஒரு கவுன்சில் தேர்தலில் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு மக்கள் சவுக்கால் அடிச்சு வெளியேற்ற வெளியேற்றப்பட்ட கட்சி பாஜக கட்சி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இலங்கை ராணுவம் தமிழ் மீனை அடிச்சு கொள்ளுது, அங்க ஏதாவது படையெடுக்க போறாரா annamalai? அதான் தேசத்தை என்ன காக்க போறேன், எங்க தேச மக்களை காக்க போறேன், தமிழனை காக்க போறேன்னு இலங்கை மீது படையெடுக்க போறாரா? அப்ப எதற்காக இது போன்ற ஒரு அரசியல் வன்முறை பண்பாட்டை வளர்த்துறாங்க? அதுதான் இப்ப நாங்க வந்து கேள்வியா எழுப்புறோம். இப்ப இல்ல, இத்தனை வன்முறையையும் பேசிவிட்டு இன்னைக்கு நான் சாட்டையில அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்த நாடகத்தை நாங்க என்ன என்ன சொல்றது? தமிழ்நாட்டிற்கு இந்தியாவிலிருந்து வர வேண்டிய நிதி வரல, டெல்லி அரசு மோடி சர்க்கார் தரல. இது திமுக அரசுக்கு மட்டும் இல்லை, முன்னாடி இந்த எடப்பாடி அரசு காலகட்டத்திலும் இதான் நிலைமையா இருந்தது. மோடி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கான போதிய நிதி ஒதுக்கீடுகள் நடந்ததில்லை. காவிரி உரிமை நிலைநாட்டப்படவில்லை. ஜெயலலிதா அம்மையார் காலத்திலேயே நடந்தது, காவிரி உரிமை நிலைநாட்டப்பட்டதில்லை. அப்ப இந்தியாவிலிருந்து டெல்லியிலிருந்து மோடி அரசிலிருந்து தமிழ்நாட்டிற்காக கிடைக்க வேண்டிய எந்த உரிமைகளும் எந்த நலத்திட்டங்களும் எந்த பட்ஜெட் பங்கீடுமே நடக்காம இருக்கக்கூடிய இந்த சூழல். தமிழ்நாட்டுல புதுசா என்ன ரயில்வே திட்டங்களை போட்டீங்க? எய்ம்ஸ் சொல்லி மருத்துவ கட்டமைப்பு என்ன புதுசா பண்ணீங்க? கல்வி கட்டமைப்பு, நீங்க கல்வித்துறைக்கு தர வேண்டிய பணத்தை, போதுமான பணத்தை, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணத்தை தராம இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே தமிழ்நாட்டை முடக்குகின்ற செயலா இருக்குது. இது திமுக அதிமுகங்கிற கட்சி அடிப்படையில் பேசல, தமிழ்நாட்டு குடிமகன் என்ற அடிப்படையில் நாங்கள் கேள்வி கேட்க விரும்புகின்றோம். இது குறித்து சாட்டையில் அடிச்சுக்குவாரா annamalai?
சாட்டையில அடிச்சுக்குவாரா? உங்க கட்சி தானே அங்க இருக்குது, டெல்லியில இருக்குது, உங்களுடைய தலைவர் மோடி தானே ஆட்சியில் இருக்கிறாரு. அங்க போய் கேட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையான உரிமைகளை பெற்று தராமல் தமிழ்நாட்டிற்குள்ளாக ஆயுதம் தூக்க வைக்க வேணான்னு, இல்ல ஸ்கெட்ச் போட்டு தருவேன், இப்படி ஒரு வன்முறையை பேசி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் இருக்கு இல்லைங்களா? அருவருப்பா மட்டும் இல்ல, தமிழர்கள் கவனமா இருக்கணும்னு சொல்றோம். நீங்க திமுக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய குறைகள் என்னன்னு பட்டியல் போட்டு சொல்லுங்க, அதற்குறித்து பேசுவதற்கு எல்லாம் தயாரா இருக்கும். நாங்கள் திமுகவினுடைய பல்வேறு குறைகள் குறித்தான போராட்டங்கள் நடத்துகிறோம், கண்டனங்கள் தெரிவிக்கின்றோம், மக்களை திரட்டுகின்றோம், பிரச்சாரம் செய்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம். அதையெல்லாம் ஏன் அண்ணாமலை செய்யாம நான் ஆயுதம் தூக்க வேணாம் தடுக்கிறேன் அப்படின்னு எதுக்கு இந்த நாடகம் நடத்துகிறார்? எதுக்கு நாடகம் நடத்துறாரு? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறதவரை எதுவும் பேசல. கோயம்புத்தூர்ல போராட்டம் நடத்தி இருக்கிறாரு, கைதாகும் பொழுது அவருக்கு ஆம்னி பஸ் வச்சு கூட்டு போறாங்க. இதான் நடக்குது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழ்நாட்டுல ஒரு வன்முறை சூழலை உருவாக்குவதும் ஒரு பதட்டத்தை உருவாக்குவதும் மாதிரி இப்ப என்ன ஆயிருக்கிறா, தன்னை தானே சாட்டை அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன்னு சொல்றது. இவர் செருப்பு போடலைங்கிறார், என்ன ஆயிர போகுதுங்க? இதெல்லாம் ஒரு போராட்ட வடிவமா? இதெல்லாம் ஒரு அரசியல் தன்மையா? அது இது எந்த வகையில வந்து தமிழ்நாட்டுக்கு பலன் கொடுக்கும்? அது அவர் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்றதுக்கு பாஜகக்குள்ள கட்சி தலைவரா தன்னை வந்து நிலைநிறுத்துறதுக்காக இந்த ஸ்டண்டல் அடிக்கிறார். அவருக்கும் அங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவருக்கு இருக்கக்கூடிய போட்டியில நடத்தக்கூடிய ஸ்டண்ட் வேலையை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது. தமிழ்நாட்டுல பல்வேறு ஒண்ணும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல வெள்ளம், பஞ்சம், புயல், மழை இது சம்பந்தமா கடந்த பத்து ஆண்டுகள்ல நாமுக்கு வரவேண்டிய நட்ட ஈடு மட்டுமே ஒரு லட்சம் கோடியை தாண்டுகிறது. யார்கிட்ட இருந்து? மோடி அரசு இருந்து வர வேண்டியது. இது வரைக்கும் அதுல பத்து சதவீதம் அளவிற்கு, பத்து பதினைந்து சதவீத அளவுக்கு மட்டும்தான் அந்த நிதியை கொடு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு தொண்ணூறு லட்சம் கோடி அப்படின்னு மக்களுக்கு இழப்பு இருக்கு. இது மக்களோட இழப்பு, அரசு இழப்பு அல்ல. நம்மளை போன்ற சாமானிய மக்கள் இழந்தது, வீடு இழந்திருக்கிறோம், சொத்துக்களை இழந்திருக்கின்றோம், அல்லது சொந்தங்களை இழந்திருக்கின்றோம், பொருட்களை இழந்திருக்கிறோம். இந்த பொ இந்த இழப்புக்கான நட்ட ஈடை இது வரைக்கும் மோடி தரல. இந்த பணம் அரசாங்கத்து பணம் சொல்லலைங்க, இது திமுகவுக்கு அதிமுக ஆட்சிக்கான பணமா நம்ம சொல்லல. இது வெகு மக்களுக்கு தந்திருக்க வேண்டிய பணம், எங்களுடைய கட்டமைப்புகளை மீள செஞ்சிருக்க வேண்டிய பணம். அந்த பணத்தை, அந்த நிதியை தராமல் மோடி சர்க்கார் வஞ்சித்துக் கொண்டு தமிழர்களை வஞ்சிக்கிறது, தமிழர்களை நாசப்படுத்துகிறது. வருஷம் நான் எதுக்கு எதுக்கு சொல்றேன்னா, இதோட புயல் மழை நிக்க போதா? அடுத்த வருஷம் வராதா? அடுத்த வருஷம்லாம் வராதா? அடுத்த வருஷம் வரும். புயல் மழை வெள்ளம் வந்தா பாதிக்க, உலகத்துல புயல் மழை வெள்ளத்துல பாதிக்கப்படாத நகரம்னு ஏதாவது நகரம் இருக்கா? ஏதாவது பொது சொத்துக்கள் பாதிக்கப்படாம இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நகரத்தை உலகத்துல பார்த்திருக்கிறீங்களா? இல்ல. அப்படி இருக்கும்போது பொது சொத்துக்கு சேதம் வரும்பொழுது, சா சாமானிய மக்கள் இழப்பு வரும் பொழுது அந்த இழப்பீடை கொடுப்பதற்கு தான் அரசாங்கம் இருக்கு. அதுக்கு தான் நாங்க வரி கட்டுறோம். எத்தனை வரி, எவ்வளவு வரி கட்டியிருக்கிறோம்? இப்ப வந்து அந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து புதுசா ஒரு வரி கொண்டு வர்றாங்க. பழைய கார்களை வித்தா அதுக்கு வரி போடுறேன்னாங்க. அதான் அவர் பிரசாந்த் பூஷன் ஒண்ணு சொல்லியிருக்கிறார், பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை வாங்கி நான் பத்து வருஷம் கழிச்சு ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த காரை விற்கிறேன். இந்த அம்மா என்ன வரி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வரி போடல. எவ்வளவு? ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்களா? ஒரு லட்ச ரூபாய்க்கு வரி இல்ல.
வாங்கின விலைக்கும் வித்த விலைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இருக்கு இல்லையா? பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு வித்துருக்கிறீங்க, மீதி ஒன்பது லட்ச ரூபாய் இருக்கு இல்லையா? அந்த ஒன்பது லட்ச ரூபாய்க்கு வரி போட்டிருக்காங்க. அந்த ஒன்பது லட்ச ரூபாய்க்கு வரி போட்டா கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் நீங்க வரி கட்டணும். கார் விற்கிற ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க, அரசாங்கத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் வரி கொடுக்குறீங்க. இப்படி வரி மேல வரி போட்டு நம்மளை எல்லாம் கொலை செய்யக்கூடிய, நம்மளை எல்லாம் நெருக்கடி தள்ள, வருமானம் ஏறல, வரி ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் வரி போட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப இப்படிப்பட்ட வரியை வாங்கி தமிழர்களுக்குரிய பங்கை தரல. அது கேட்டா தமிழர்களுக்கான நாங்க ஸ்டேட் ஜிஎஸ்டி போடுறோம்னு சொல்றாங்க. தமிழ்நாடு உற்பத்தி பண்ணக்கூடிய, தமிழ்நாடு வணிகம் செய்யறதுல இருந்து தான் வரியும் கொடுக்குறோம் சென்ட்ரல் மத்திய அரசாங்கத்துக்கு, அதுதான் நாங்க வரியும் கொடுக்குறோம். மாநில அரசு வந்து இதெல்லாம் வரி போடுங்கன்னு யாரும் கேட்கல. கேட்டா ஸ்டேட் ஜிஎஸ்டி வாங்குறீங்களா கேட்கறாங்க. மாநில அரசு வரி கேட்டாங்களா இதெல்லாம் போட சொல்லி? ஒன்றிய அரசினுடைய ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா மாநிலங்களையும் சேர்த்து இதெல்லாம் வரி என்று முடிவு பண்ணுவது ஒன்றிய அரசு, மோடி அரசு, நிர்மலா சீதாராமன். ஆனா மாநிலத்துக்கு வரி தர்றோம், மாநிலத்துக்கு வரி தர்றோம்னு சொல்லி இது போன்ற மடைமாற்றுகின்ற வேலையெல்லாம் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப மோசமான சூழல் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல நம்மளுடைய சிக்கலை குறித்து ஆளுங்கட்சியிடம் முறையிடுவதற்கும் ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்துவதற்கான அந்த பணிகளை எல்லாம் மடைமாற்றுவது. இப்ப பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கிறோம், மாஞ்சோலை பிரச்சனைகளுக்கு தீர்வு தரவில்லை என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், போராட்டம் நடத்துறோம். அதே போல ஒப்பந்த ஊழியர்களுக்கான பணி நிரந்தரம் வேண்டும், போக்குவரத்து ஊழியர்களுக்கான அந்த பென்ஷன் செட்டில் பண்ணணும். இப்படி பல கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இதெல்லாம் திமுக அரசை கேள்வி கேட்டு எதிர்த்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் இதுவரைக்கும் அண்ணாமலை பேசியது இல்லை. மாஞ்சோலைக்கு ஏதாவது பேசியிருக்கிறாரா? மீனவ பிரச்சனைக்கு ஏதாவது வழக்கு பதிவு பண்ணுன்னு கேட்டிருக்காரா? அல்லது ஒப்பந்த ஊழியர்கள் சம்பந்தமா அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. நீங்க ஒப்பந்த ஊழியர் எடுத்துட்டீங்கன்னா பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, ஆசிரியர் துறை, பேராசிரியர் துறை, தூய்மை பணியாளர்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவங்க பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி திமுக சொல்லிச்சுன்னு பண்ணலன்னு அதற்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா இது எதற்கும் வராத, இது எதை பற்றியும் கேள்வி கேட்காத அண்ணாமலை தமிழ்நாட்டோட எந்த பிரச்சனை தீர்க்க போறார்? தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை தீர்க்க இருக்கு? அண்ணாமலை வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறார். உண்மையா சொல்ல போனா நாங்க தான் சவுக்கால் அடிக்கணும் அண்ணாமலையை. பண்ற வேலைக்கு எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை மோடி அரசிடமிருந்து வாங்கி தராததுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் அண்ணாமலை சவுக்கால் அடிச்சிருக்கணும். நீங்க தான் ஏன் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதி? நீங்க தானே மோடி சர்க்காருக்கு பிரதிநிதி. மோடி சர்க்கார் தர வேண்டிய அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் இது பேரிடர் நிதி எங்களுக்கு வரல, எங்களுக்கு மேல கல்வி நிதி வரல, மருத்துவ கட்டமைப்பு நிதி எல்லாம் வரல. இதுக்கெல்லாம் உண்மையா தமிழ்நாட்டு மக்கள் தான் அண்ணாமலை சவுக்கால் அடிக்கணும். அப்ப இதெல்லாம் மடைமாத்தக்கூடிய நாடகத்தை நிறுத்திவிட்டு ஆக்கப்பூர்வ அரசியல் பண்ண சொல்லு. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தினார் அமித்ஷா. இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை பேசினாரா? வருத்தம் தெரிவிச்சாரா? இன்னைக்கு வரைக்கும் வருத்தம் தெரிவிச்சாரா? அண்ணல் அம்பேத்கர் யார்? ஆக பெரும் தமிழ் தலைவர், உலகளாவிய அளவிலே புகழ்பெற்ற ஒரு சிந்தனையாளர். அவர் உருவாக்கி கொடுத்த அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் இந்தியாவினுடைய அனைத்து கட்டமைப்பும் உருவாக்கப்பட்டிருக்கு, இயங்குகிறது. அவரை வந்து கொச்சைப்படுத்திருக்கிறார் உள்துறை அமைச்சர். அதை பற்றி என்னைக்கா வருத்தம் தெரிவிச்சாரா பாஜக அண்ணாமலை? அதுக்கு யாரை சவுக்கல் அடிக்கிறது சொல்லுங்க? யார் அடிக்கிறது?
Annamalai அடிக்கணும்ல. அப்ப அப்ப சவுக்கால் அடிக்கணுங்கிற பட்டியல் பெருசா இருக்கு எங்களுக்கு. அடி வாங்குறது பிஜேபி காரங்க தயாரா இருக்கணும். தயாரா இருப்பீங்களா? நீங்க பண்ணதுனால தமிழ்நாடு இவ்வளவு நெருக்கடி சந்தித்து இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் மடைமாற்றுகின்ற சவுக்கால் அடிச்சுக்கிறாங்கிற இது போன்ற மூடத்தனத்தை செருப்பு போடாம நடத்துறேங்கிறதுக்கு இதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். தயவு செய்து அண்ணாமலையை பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி பங்கீடு அவர் பேசும் பொழுது கொச்சையான வார்த்தை பேசுறாரு. பேசினா நீ கேட்டிருப்பீங்க இல்லையா? அது தரல இது தரல அப்படின்னு வார்த்தையை விடுறாரு. ஒரு தலைவருடைய பண்பா அது. தரலன்னா கேள்வி கேட்கதான் செய்வாங்க. எங்கிட்ட வரி வாங்குறீங்கல்ல, எல்லாத்துக்கும் வரி வாங்குறீங்கல்ல, அப்ப திருப்பி தரல கேள்வி கேட்காம என்ன பண்ணுவாங்க? திமுக கேட்குதா அதிமுக கேட்குதுல? நாங்க கேட்கறோம், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அண்ணாமலைய. அது திமுக தான் திட்டுவாரு, அதிமுக தான் கண்டுக்க மாட்டாரு, ரைட்டு. அது அவருக்கு கட்சிக்கான சண்டை. பொதுமக்கள், இயக்கங்கள், சமூக இயக்கங்கள், மக்கள் இயக்கங்கள் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கான பண பங்கீடு ஏன் தரல? அப்ப வரி மட்டும் ஏன் ஏறிட்டு இருக்குது? வடக்கு எல்லா திட்டங்களும் வடக்கு கொண்டு போயிட்டு இருக்கீங்கல்ல, எல்லா திட்டங்களும் வடக்குக்காரருக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, குஜராத்காரர் தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எதுக்கு அயோத்தியில தோத்து போடுது பிஜேபி? அங்க இந்த கோயில் கட்டுறதுல இருந்து எல்லா கான்ட்ராக்ட் குஜராத்காரனுக்கு கொடுத்தேன்னு சொன்னா யூபி காரனே உனக்கு ஓட்டு போடல. ஏன் யூபி காரன் ஓட்டு போடல? இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக உத்தரப்பிரதேசம் ஏன் தோத்துது? பெரிய அளவுக்கு தோத்ததுக்கான காரணம் என்னன்னா உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அதுவும் குஜராத்காரனுக்கு. இப்ப தமிழ்நாடு இருக்க ப்ராஜெக்ட்லாம் ஹரியானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்துக்கு நகர்த்துவாங்க. அங்க இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் யார் காரணம்? குஜராத் காரனை கொடுத்துருவாங்க. அப்ப இத்தனை இத்தனை சரிவுகளை, இத்தனை நெருக்கடிகளை தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் அண்ணாமலை பதில் சொல்றேன். நீங்க ஊடக தோழர்கள் தயவு செய்து இதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க, இந்த விஷயங்களை பதில் சொல்ல சொல்லுங்க. இப்ப திமுக அரசு மாஞ்சோலை மக்களுக்கான போதுமான நட்டஈடை வாங்கி தரல, இந்த பிரிட்டானியா நிறுவனத்திலிருந்து வாங்கி தரல, அதை நான் குற்றம் சாட்டுறோம். பிரிட்டானியா நிறுவனம் பிஜேபிக்கு தான் அதிகமான ஃபண்டு கொடுத்துருக்குது. நூஸ்லி வாடியா அங்கதான் கொடுத்திருக்கிறார், முகமது அலி ஜின்னாவோட பேரன், பிஜேபி நெருக்கமானவர் தானே, அவர்கிட்ட சொல்லி வாங்கி தரலாம்ல. ஏன் அண்ணாமலை பண்ணல? அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு? அந்த மக்கள் பட்டியல் சமூக மக்கள்ங்கிறதுக்காகவா? நீங்க அண்ணல் அம்பேத்கரையும் இழிவுபடுத்துவீங்க, இங்க போராடுகின்ற மக்களையும் இழிவுபடுத்துவீங்க, எல்லாத்தையும் மடமாத்துவீங்க. இப்படின்னு பார்த்துக்கிட்டே எவ்வளவு நாள் தான் இதுல இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய இயக்குனர்கள், புகழ்பெற்ற இயக்குனர்கள், படைப்பாளிகள், அவங்கள பார்த்து மிரட்டுறது, நீங்க இவரை கைது பண்ணுங்க, இந்த மிரட்டல்கள்லாம் நாங்க பயந்துட்டு இருக்க மாட்டோம். அதே மாதிரி நாங்கள் ஆயுதங்களை தூக்க வேணாம், அமைதிப்படுத்திருக்கேங்கிற இந்த மிரட்டல் உருட்டல் வேலையெல்லாம் தமிழ்நாட்டில் வச்சுக்க வேணாம். அண்ணாமலை அரசியல் பேசுங்க, அரசியல் பதில் பேசணும். ஆனா அந்த ஆயுதத்தை தூக்குறத தடுத்து வச்சிருக்காங்கன்னா பேச வேணாம். தமிழனுக்கு வேற வரலாறுலாம் இருக்குது, அதுக்கெல்லாம் பயந்து நாங்க எல்லாம் இங்க உட்காரல. அதனால இந்த மிரட்டுறது ஒரு பெரிய பெரிய ஒரு ரவுடி மாதிரி நடந்துக்கிறது, இதை வந்து அரசியல வைக்காதீங்க. ஆக்கப்பூர்வமான அரசியலை செஞ்சா எல்லாரும் வரவேற்போம் அப்படின்னு இது வரைக்கும் அவர் செய்யல. இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால நாங்கள் இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து சொல்லுகின்றோம். இதற்கு மேல அண்ணாமலை, அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் வன்முறையைத்தான் தங்களது அரசியலாக முன்வைப்பார்கள் என்றால் அதற்கு எதிராக அனைத்து ஜனநாயக அமைப்பிலும் ஒன்று திரட்டி நாங்கள் இவர்களை தனிமைப்படுத்தி அந்நியப்படுத்தி வெளியேற்ற வேண்டிய அரசியலுக்கு நாங்கள் செல்ல வேண்டியது. அதனால அண்ணாமலைக்கு சொல்லிக்கிறோம், சவுக்கடி அடிக்க அடிக்கிற நாங்க தயாரா இருக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இருபத்தி ஒரு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வரிசை சவுக்கால் அடிச்சு மக்கள் விரட்டி இருக்கிறாங்க. மக்கள் தான் சவுக்கால் அடிச்சிருக்கிறாங்க. ஒரு கவுன்சில் தேர்தலில் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு மக்கள் சவுக்கால் அடிச்சு வெளியேற்ற வெளியேற்றப்பட்ட கட்சி பாஜக கட்சி. அதனால இந்த நாடகங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு இந்த வன்முறை அரசியலை இதோட முடிவு கட்டுறது அண்ணாமலைக்கு நல்லதுங்கிறத நான் சொல்ல வரேன்.